அரோகரா அரோகரா அரோகரா. எல்லாம் தயார் நிலையில் இருக்குது. கரெக்டாக 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா MahaDeepam நடைபெற போகுது. அரோகரா அரோகரா. அப்படியே பாருங்க ஜி, 4 அடி கொப்பரை, 350 லிட்டரு பார்த்தீங்கன்னா நெய், 500 மீட்ரு பார்த்தீங்கன்னா காடா துணி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் யுவன். நம்ம vellore மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 2800 அடி உயரம் உள்ள மலைக்கு மேலே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா MahaDeepam ஏற்ற போகிறாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா vellore மாவட்டம் ராணுவப்பேட்டை என்ற kammavanpettai யில் இருக்க ஸ்ரீ சக்திவேல் மலைக்குழந்தை பாலமுருகன் திருக்கோயிலில் தான் இந்த MahaDeepam ஃபர்ஸ்ட் டைம் ஏற்ற போகிறாங்க. இந்த திருவிழாவில் கலந்துக்கலாம். சரி வாங்க வீடியோவில் போகலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா karthigai deepam MahaDeepam நடைபெற போகுதுங்க. இங்கே இருக்கிற முருகர் பார்த்தீங்கன்னா அதாவது 60 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த முருகர் இங்கே வச்சு வழிபடுறாங்க. ஆதி மூலவர். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மகா தீபத்துக்கு ஏற்பாடு போயிட்டுருக்குங்க. கொப்பரையில் வந்து நெய், அதுக்கப்புறம் காடா துணி எல்லாமே போட்டிருக்காங்க. எல்லாம் தயார் நிலையில் இருக்குது. கரெக்டாக 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா MahaDeepam நடைபெற போகுது. அதுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்குது. அற்புதம். கிட்டத்தட்ட இந்த கொப்பரை பார்த்தீங்கன்னா 4 அடின்னு சொல்கிறாங்க. 4 4.5 அடி உயரம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா காடா துணி பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்ரு காடா துணிங்க. நெய் பார்த்தீங்கன்னா 350 லிட்டர் நெய். வாங்க அப்படியே போயிட்டு முருகரை தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். அரோகரா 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 அரோகரா.
என்னுடைய பெயர் ரவீந்திரநாதன். நான் தற்போது சக்திவேல் முருகன் அறக்கட்டளையினுடைய அறக்கட்டளை சார்பாக இங்கே உங்களுடன் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இந்த சக்திவேல் பாலமுருகன் திருக்கோவில் கட்டி முடித்து 4 ஆண்டுகள் முடிந்திருக்கின்றது. முதன் முறையாக எங்களுடைய இந்த சக்திவேல் பாலமுருகன் திருக்கோவிலிலே மகா கார்த்திகை தீபத்தை நாங்கள் இந்த தினத்திலே ஏற்ற முடிவு செய்து அதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த கொப்பரையானது 4 அடி உயர கொப்பரையிலே கிட்டத்தட்ட 350 லிட்டர் நெய்யும் 500 மீட்டர் காடா துணியும் 5 கிலோ கற்பூரமும் கொண்டு இந்த தீபத்தை நாங்கள் இப்போது ஏற்ற கால் மணி நேரத்தில் 6 மணிக்கு இந்த விழா துவங்க இருக்கின்றது. இந்த விழாவிற்கு எங்களுடைய அறக்கட்டளை உறுப்பினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள், பக்த கோடிகள் மற்றும் இந்த அன்னதான குழு உறுப்பினர்கள் அனைவரும் இந்த விழா சிறப்பாக நடைபெற ஒத்துழைப்பு கொடுத்திருக்கின்றார்கள். இந்த சமயத்திலே எங்களுடைய அறக்கட்டளை சார்பாகவும் கிராமத்தின் சார்பாகவும் திருக்கோயிலின் சார்பாகவும் இந்த விழாவிற்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து விழா குழுவினர் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
பாருங்கள், இது வந்து இன்னைக்கு பரணி தீபம் வந்து இன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து MahaDeepam ஏற்ற போகிறாங்க இந்த கோவிலில். காத்தால பார்த்தீங்கன்னா பரணி தீபம் பார்த்தீங்கன்னா 5 இது ஏற்றுவாங்க. அது பார்த்தீங்கன்னா இந்த 5யும் பார்த்தீங்கன்னா ஒன்றா சேர்த்து MahaDeepam இப்போ ஏற்ற போகிறாங்க. அதால் ஓகேங்களா, பார்த்துக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முருகரை தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சுங்க. மிக சிறப்பான தரிசனம். அடுத்ததாக மகா தீபத்துக்காக எல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. கரெக்டாக 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா MahaDeepam ஏற்றுவாங்க. எல்லாம் தயார் நிலையில் இருக்குங்க. இப்போது இந்த பக்கம் வியூ பாயிண்ட் அப்படியே சூப்பராக இருக்கும் மலை மேலேருந்து பார்க்குறதுக்கு. MahaDeepam தயார் நிலையில். ஃப்ரேம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இந்த பக்கம் MahaDeepam, இந்த பக்கம் பாருங்கள் கோயிலுடைய கோபுரம். பேக் பாருங்களேன், என்ன ஒரு சூப்பராக இருக்குங்க. அந்த கலர் ஷேடே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த 5 இது இருக்குது பார்த்தீங்களா தீபம் வந்து, அதை வந்து ஒரே இதில் கட்டுறாங்க. மூங்கில் கொம்பில் தான் கட்டுவாங்க. மூங்கில் கொம்பில் கட்டி தாங்க தீபம் வந்து ஏற்றுவாங்க. அந்த 5 தீப இதுவும் பார்த்தீங்கன்னா ஒன்றா கட்டிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகா தீபம் ஏற்ற போகிறாங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில். பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இதில் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. 5 இதுவும் பார்த்தீங்கன்னா தீப இதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. வேல் எடுத்துகிட்டு வராங்க பாருங்க, வேல் எடுத்துகிட்டு வராங்க அங்கே. இந்த பரணி தீபம் கொண்டு வராங்க பாருங்க. இங்கேருந்து ஏற்றி எடுத்துன்னு போவாங்கன்னு நினைக்கிறேங்க. ஆமான்னு நினைக்கிறேன். இல்லை சாமிக்கு வச்சுட்டு இது பண்ணுறாங்களா தெரியல. கரெக்டாக உள்ள சாமிக்கிட்ட வச்சு இது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். உள்ளே கொண்டு போகிறாங்க. அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா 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 அரோகரா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோயிலை சுற்றி வராங்க. வேலு, அதுக்கப்புறம் வந்து பரணி தீபம் எடுத்துக்கிட்டு பாருங்க. அரோகரா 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 அரோகரா. அரோகரா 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 அரோகரா.
அரோகரா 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 அரோகரா. வானில் அரோகரா கோஷம் முழங்க karthigai deepam MahaDeepam. அரோகரா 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 அரோகரா. தீபம் மிக சிறப்பாக வந்து MahaDeepam வந்து ஏற்றப்பட்டதுங்க. பாருங்க, அரோகரா. MahaDeepam மிக சிறப்பாக ஏற்றப்பட்டதுங்க. அரோகரா. வானை பிளக்கும் கோஷம் முழுக்க பக்தர்களோட ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சக்திவேல் மலையில் வந்து MahaDeepam மிக சிறப்பாக ஏற்றப்பட்டது. வான வேடிக்கையோட அரோகரா கோஷம் பார்த்தீங்கன்னா வானை பிளக்க வந்து பார்த்தீங்கன்னா MahaDeepam வந்து மிக சிறப்பாக ஏற்றப்பட்டது. பிரேம பாருங்க, சூப்பராக இருக்குது. பிரேம பாருங்க ஜி. ஒரு பக்கம் வான வேடிக்கையோட ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா MahaDeepam மிக சிறப்பாக பார்த்தீங்கன்னா ஏற்றப்பட்டதுங்க. 4 அடி கொப்பரை, 350 லிட்டரு பார்த்தீங்கன்னா நெய், 500 மீட்ரு பார்த்தீங்கன்னா காடா துணி. அற்புதம். அரோகரா. பக்தர்கள் கூட்டம் இவ்வளோ பேர் வருவாங்கன்னு நினச்சி பார்க்கலங்க நானும். பயங்கர கூட்டம் தான்.
அரோகரா அரோகரா. ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் பார்க்குறேன், அதாவது முருகன் கோவிலில் MahaDeepam நடைபெறது. இங்கேயே இதான் ஃபஸ்ட் டைம் நடக்கிறாங்க. அடுத்தடுத்து வருஷம் வருஷம் நடத்துவாங்க. அப்படியே இந்த வியூ மட்டும் பார்த்துலாங்க இந்த மலைக்கு மேலே இருந்து. பாருங்கள், வானம் இப்போ எவ்வளோ சூப்பராக இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. இந்த வியூ பாருங்கள். ஸோ அந்த மலைக்கு மேலே தீபம் ஏற்றிருக்காங்க, தெரியுதுங்களா? ஆம மலைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மலைக்கு மேலே தெரியுது. சூப்பராக இருக்குது ஸ்கை. இங்கேருந்து இந்த சிட்டியோட வியூ பார்க்குறதுக்கு நைட் டைமில். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. சக்திமலை முருகன் கோயிலில் ஃபஸ்ட் டைம் நடந்த இந்த MahaDeepam பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக நடைபெற்றதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வெள்ளத்தில் அரோகரா கோஷம் பார்த்தீங்கன்னா விண்ணை பிளக்க மிக விமர்சையாக பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை தீப விழா வந்து நடைபெற்றதுங்க. ஸோ இந்த ஃபஸ்ட் டைம் நடந்த விழா பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு புது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்ததுங்க. முருகன் கோயிலில் வந்து ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீப விழா வந்து பார்த்தது. இதே மாதிரி நீங்கள் எந்த கோயிலில் கார்த்திகை தீப விழா வந்து போய் பார்த்தீங்க, எந்த கோயிலில் வந்து இன்றைக்கி சாமி கும்பிட்டீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.